திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூ
அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய tiruchendur முருகப்பெருமானின் குடமுழக்கு விழா நாளை காலை வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இதற்காக கோவில் நிர்வாகம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக திருச்செந்தூரை குவிந்து வருகிறார்கள். இந்த நிலையில் கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தருக்காக அன்னதானம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கோவில் அருகே இருக்கக்கூடிய இந்த அன்னதான மண்டபத்தில் அறுசுவை விருந்து என்பது வழங்கப்படுகிறது. காலை முதல் தற்போது வரை சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அந்த அறுசுவை விருந்தை உண்டிருக்கிறார்கள். மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் tiruchendur பொறுத்தவரை எப்போதும் இந்த கடற்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம். இங்கு ஒவ்வொரு வாரமும் இந்த விடுமுறை காலங்களிலுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். ஆனால் நாளை நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகிய கூடுதலாகவே வழக்கத்தை விட கூடுதலாகவே இந்த சமையல் என்பது கூடுதலாக சமைத்து அதற்கான ஏற்பாடுகளை இங்கு இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த அறுசுவை விருந்தில் பங்கேற்ற அந்த பகுதியைச் சேர்ந்த பக்தர் நம்மோடு இருக்கார். நம்மோட கேட்கலாம். சார் வணக்கம். விருந்து ஏற்பாடு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி பண்ணாங்க, அதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க சார்.
எஸ் சிவாய சிற்றம்பலம். நான் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து வந்து வந்திருக்கேன். என் பேர் மனோகர். நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்திருக்கேன். எல்லா கோயிலை விட இங்கே அன்னதானம் சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நிறைய க்ரௌடாக வந்திருக்காங்க. இருந்தாலும் எல்லா ஜனங்களுக்கும் நிப்பாட்டினாலும் ஒரு கியூவில் நிற்காதுக்கு உடனுக்குடனே நாங்கள் அவங்களுக்கு உபசரணை பண்ணி நல்லபடி திருப்திகரமாக இருக்க வச்சு நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க ஐயா.
நீங்களே கேட்டிருக்கலாம், அனைத்து பக்தர்களுக்கும் தேவையான அந்த அன்னதானம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் இதற்காக பிரத்யேகமாக ஒரு கிச்சன் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கிச்சன் மூலம் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு அங்கிருந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தற்போது அன்னதான கூடத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் இன்று தினம் மட்டுமே இந்த கோவில் அருகே அன்னதானம் வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறதாகவும் நாளை முதல் வாகன காப்பகங்கள் நிறுத்தப்பட்டுள்ள அந்த பகுதியில் தற்காலிகமாக அன்னதான கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பக்தர்கள் அங்கே சாப்பிடும் வகையில் மாவட்ட நிர்வாகம் கோவில் நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். இது தவிர தனியார் நிறுவனங்கள் சார்பாக அமைக்கக்கூடிய அந்த அன்னதான உணவுகளை கண்காணிக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு தொடர்ந்து தரமான உணவுகள் வழங்கப்படுகிறதா என்பதை குறித்து கண்காணிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் நாராயணமூர்த்தியுடன் செய்தியாளர் மருதுபாண்டி.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.